இன்றொரு கதை. அதாவது வாத்து பார்த்துருப்பீங்களா, அது எப்பொழுதுமே என்ன பண்ணும் அப்படின்னா கூட்டம் கூட்டமாக தான் போகும் இல்லைங்களா? கூட்டம் கூட்டமாக போய் ஒரு வாத்து எங்க போகுதோ அது பின்னாடியே எல்லா வாத்துகளும் போயிட்டு இருக்கும். அப்படிதான் ஒரு நாள் வந்து அந்த வாத்து மேய்க்கிறவர் இதுங்களை போய் மேயறதுக்காக அனுப்பி விட்டுருவாரு. இது பாட்டிலே வந்துகிட்டே இருக்குங்க எல்லா வாத்தும். வரும் பொழுது ஒரு வாத்து தெரியாம தவறி ஒரு குழிக்குள்ள விழுந்துரும். இந்த பின்னாடி வர வாத்தெல்லாம் அது அதுல விழுது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுங்க எல்லாம் சேர்ந்து பத்து பத்து பத்துன்னு வரிசையா விழுந்துரும். எல்லாம் மாட்டிக்கும் அந்த குழிக்குள்ள. அப்ப அதுல ஒரு வாத்து மட்டும் புத்திசாலியா சொல்லும், நம்ம மெதுவா ஏறிடலாம் அப்படின்னு சொல்லும். மத்த வாத்துங்கெல்லாம் இல்ல இல்ல நம்மளாம் ஏற வேணாம், நம்மளால முடியாது, நம்மளுக்கு அடிபட்டுரும், நம்ம கத்துனோம்னா வேகமா கத்துனோம்னா நம்மளுக்கு கத்த சத்தத்தை கேட்டு முதலாளி வந்து நம்மளை அழைச்சிட்டு போயிடுவாரு அப்படின்னு சொல்லும். இதுக்கு இந்த இன்னொரு வாத்து மட்டும் அதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதாவது சரிவா நம்ம ரெண்டு பேரும் ஏறி போயிடலான்ட்டு ரெண்டு வாத்துகள் முயற்சி செய்யும். அப்ப ஓ இந்த கீழே இருந்த வாத்துகள்லாம் ஏறாதீங்க ஏறாதீங்கன்னு கத்து கத்து கத்துங்க. ஆனா இந்த மேல ஏறுனுச்சுல அது ஒரு வாத்து தனக்கு காதே இல்லை அப்படிங்கிற மாதிரி அது பாட்டிலும் முயற்சி செஞ்சு மேலே ஏறுறதும் சறுக்குறதும் மேலே ஏறுறதும் இப்படியே முயற்சி செஞ்சுட்டே இருக்கும். அதுல இன்னொரு வாத்து இருக்குல்ல, அது என்ன பண்ணும்னா ஏறும். பட் ஆனா மத்தவங்க சொல்றதையும் திரும்பி திரும்பி பார்த்துக்கும். ஏறாத ஏறாதங்கிறத அது கொஞ்சம் பயந்துகிட்டு திரும்பி திரும்பி பார்த்துட்டு அது ரொம்ப பத்து பத்துன்னு அதனால ரொம்ப முயற்சி செஞ்சாலும் அதால ஏற முடியல. ஏன்னா அதனுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லா அங்க இல்ல. அப்ப இந்த மேல ஏறிட்டே இருந்துச்சுல அந்த வாத்து மேல மெதுவா போய் ஏறிட்டு கீழே பார்க்கும், எல்லாம் கத்தி ஒஞ்சி போயிடுங்க. உம் குழிக்குள்ள இருந்த வாத்தெல்லாம் சத்தே இல்லாம அதனுடைய எனர்ஜிகள்லாம் இழந்துரும். கத்தி கத்தி அப்படியே துவண்டு போய் நிக்கிங்க. அப்பதான் அந்த மேலே ஏறினுச்சுல அந்த வாத்து போய் புத்திசாலியா அந்த முதலாளிகிட்ட போவோம். அவரு பார்த்துட்டு எங்க மத்த வாத்துகள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அது அழைச்சிட்டு வரும். அது பின்னாடியே வருவாரு. வந்து பார்த்தா அது குழிக்குள்ள கிடக்கிற வாத்துகள்லாம் அதான் பிறகுதான் அவரு காவந்து பண்ணுவாரு. இந்த கதை பாருங்களேன், எதையுமே நம்ம காதுல வாங்கிக்காம நம்மளுடைய தன்னம்பிக்கையும் தன்னுடைய முயற்சியையும் தன்னுடைய உழைப்பையும் விட்ட அந்த வாத்து என்ன பண்ணுச்சு, மேல வந்து தன்னையும் காவந்து பண்ணிட்டு மத்தவங்களையும் காவந்து பண்ணிருக்கு இல்லைங்களா? ஆனா அந்த இன்னொரு வாத்து இருக்கு பாத்தீங்களா, அது முயற்சி எடுக்குது. ஆனா அது மத்தவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு அதனால அதைய அதையும் அது செய்ய முடியும். அதனால நம்ம மற்றவர்கள் செய்ய நம்ம பாசிட்டிவ் திங்கிங் மட்டும் தான் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த கதை சொல்லுது பாத்தீங்களா? எந்த முயற்சியுமே செய்யாதவங்க அவங்க லைஃபே போயிருக்கிற அளவுக்கு அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க இன்னொருத்தவங்க இல்லைங்களா? ஆக நம்ம தன்னம்பிக்கையோட முயற்சியோட முன்னேறணும் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை உதாரணமா இருக்கு. இந்த கதை உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.